Hello friends, welcome back to Daily English World. நாம இந்த வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய 50 வேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. கதவு, டோர், டோர். நாற்காலி, சேர், சேர். பேனா, பென், பென். புத்தகம், புக், புக். மேசை, டேபிள், டேபிள். தண்ணீர், வாட்டர், வாட்டர். உணவு, ஃபுட், ஃபுட். அரிசி, ரைஸ், ரைஸ். தேநீர், டீ, டீ. பால், மில்க், மில்க். வீடு, ஹவுஸ், ஹவுஸ். பள்ளி, ஸ்கூல், ஸ்கூல். சாலை, ரோட், ரோட். கடை, ஷாப், ஷாப். தோட்டம், கார்டன், கார்டன். பை, பேக், பேக். தொலைபேசி, போன், போன். தொலைக்காட்சி, டெலிவிஷன், டெலிவிஷன். விசிறி, ஃபேன், ஃபேன். விளக்கு, லைட், லைட். மழை, ரெயின், ரெயின். சூரியன், சன், சன். சந்திரன், மூன், மூன். நட்சத்திரம், ஸ்டார், ஸ்டார். வானம், ஸ்கை, ஸ்கை. தந்தை, ஃபாதர், ஃபாதர். தாய், மதர், மதர். சகோதரர், பிரதர், பிரதர். சகோதரி, சிஸ்டர், சிஸ்டர். நண்பர், ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட். கண், ஐ, ஐ, கை, கேன்ட், கேன்ட், கால், லெக், லெக், மூக்கு, நோஸ், நோஸ், வாய், மவுத், மவுத், நாய், டோக், டோக், பூனை, கேட், கேட், மாடு, கவ், கவ், ஆடு, கோட், கோட், பறவை, பேர்ட், பேர்ட், பந்து, போல், போல், பொம்மை, toy, toy, car, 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 பேருந்து, bus, bus, bike, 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 மருத்துவர், டாக்டர், டாக்டர், ஆசிரியர், டீச்சர், டீச்சர், முகாமையாளர், மேனேஜர், மேனேஜர், காவலர், போலீஸ், போலீஸ், விவசாயி, ஃபார்மர், ஃபார்மர். நாம பார்த்த வேர்ட்ஸில் உங்களுக்கு எத்தனை வேர்ட்ஸ் ஞாபகம் இருக்கணும், எத்தனை வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.